வணக்கம். ஒரு கடந்த ஒரு ரெண்டு வாரமா எந்த புது பதிவும் போட நேரம் கிடைக்கல. அது நேரம் கிடைக்கலன்றதை விட என்னத்தை பற்றி பதிவு போடுறன்றது ஒரு முக்கியமான விஷயமும் கிடைக்கல. இணையத்தை சுற்றி எங்களோட வாழ்க்கைன்ற அதிகளவாக நேரம் செலவழிக்கப்படுற ஒரு காலத்துல Privacy ன்ற ஒரு விஷயம் வந்து பல இடங்கள்ல அளவுக்கு அதிகமாக கதைக்கப்படுதுன்னு நான் நினைக்கிறேன். அதாவது இது எந்த வகையில் என்றால், இணையதளங்கள்ல எங்களுடைய தனிப்பட்ட விடயங்கள் விவரங்கள் பகிரப்படுறதும் அது எந்த அளவுக்கு சரியானது தவறானது என்ற வகையான கலந்துரையாடல்களும் தான் இங்க முக்கியத்துவம் பெறுது. இதை நாங்க ரெண்டு வகையா பார்க்கலாம். எங்களை பற்றின தகவல்களை தனிப்பட்ட தகவல்களா இருந்தா நாங்கள் அதில் நாங்களாயே விரும்பி பகிர்றது முதலாவது. இரண்டாவது, எங்களோட அனுமதி இல்லாம எங்கள்கிட்ட இருந்து புறப்படுகிற தனிப்பட்ட விஷயங்கள் இணையத்துல உலாவுறது. இந்த ரெண்டாவது விஷயத்தை பற்றி நான் இங்க கதைக்க எனக்கு விரும்பல. ஏனென்றால் அது பொதுவிலே எங்களோட அனுமதி இல்லாமல் புறப்படுற அடிப்படையில் அங்க வந்து ஒரு தவறு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆனா முதலாவது அடிப்படையில நாங்களா விரும்பி பகிர்றன்றது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அதுல எந்த ஒரு தவறும் இருக்கிறதா நான் நினைக்கல. அதாவது இப்ப எனக்கு விருப்பம் இல்லாத ஒரு விஷயத்த நான் அங்க பகிர போறது இல்லை. நான் பகிர்ற விஷயத்த வந்து மற்றாக்கள் பாக்குறதுல எந்த ஒரு தவறும் இருக்கிறதான்னு நான் நினைக்கல. இப்படி ஒரு அளவுக்கு அதிகமான பகிர்தல் தொடர்பாக சொல்லப்படுற இன்னொரு குற்றச்சாட்டு, எங்களுடைய தனிப்பட்ட தகவல்கள் எங்களுக்கு எதிராக ஆட்சியாளர்களால் அதிகாரம் படைத்தவர்களால் பாதிக்கப்படும் என்ற ஒரு குற்றச்சாட்டு. இதுல எனக்கு பெரிய ஒரு உடன்பாடு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இணையத்துல பகிர்ற என்னுடைய தனிப்பட்ட விவரங்கள் நான் முழுமையா விரும்பி பகிர்றது. இதுல என்னுடைய பிறந்த தினம், என்னுடைய மின்னஞ்சல் முகவரி, பிறந்த இடம், வாழ்ற இடம், வாழ்ந்து கொண்டிருக்கிற இடம், தொலைபேசி இலக்கம், இதுகள் தவிரவும் நான் என்னுடைய வலைப்பதிவுகள் எழுதுற என்னுடைய அன்றாட நடவடிக்கை எழுதுதல் எல்லாமே ஒரு வகையில தனிப்பட்ட தகவல்கள். ஆனா நான் அதை இணையத்துல பகிர்றதுல எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கிறதா நான் நினைக்கல. இப்படியான தகவல்களை நான் பகிர்றதுக்கு என்ன ஒரு முக்கியமான காரணம், ஒரு அண்மையில தெரியக்கூடிய ஒரு எதிர்காலத்துல நான் ஒரு பிரபலமானவராகவோ ஒரு சாதனையாளராகவோ என்னை பற்றி மற்றாக்கள் கதைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் தெரியாதால் என்னை பற்றி நானே கதைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அதை விட இந்த பதிவுகள், இந்த எழுத்துக்கள், இந்த பகிர்கள் எல்லாம் வந்து இணையத்துல ஒரு காலத்தை தாண்டி நிலைச்சு நிற்கும் என்று சொன்னால் இதை பற்றி நான் வேறொரு பதிவு போட வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இணையத்துல எவ்வளவு சரி, அது இப்ப முக்கியம் இல்லை. நாங்க என்னத்தை பற்றி கதைச்சிட்டு இருந்தோம் நாங்க ஆஹ் இப்படியான தகவல்களை பகிர்றது வந்து ஒரு வகையில ஒரு வரலாற்று ஆவணமாகவோ இல்லாட்டி என்னை பற்றி மேபி ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு வேறு யாராவது பார்க்க நினைப்பாங்களான்னு தெரியல. அட்லீஸ்ட் நானாவது ஒரு அஞ்சு பத்து வருஷத்துக்கு பிறகு பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்ன்றதுதான் நான் இணையத்தில் பகிர்றதுக்காக முக்கியமான காரணம். இப்போ நான் என்னத்தை பற்றி காய்ச்சி கொண்டிருந்தேன், நான் என்னத்தை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கேன்ன்றது மறந்து போச்சு. யா, Privacy. இந்த தனிப்பட்ட தகவல்களை பகிர்றது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் மற்றவர்களை சம்மந்தப்படுத்தாத என்னை பற்றின தனிப்பட்ட தகவல்கள் எல்லாத்தையுமே நான் பகிர்ந்து கொண்டிருக்கேன். அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்கிறதான்னு எனக்கு இல்லை. அதே நேரம் மற்றவர்கள் சம்மந்தப்பட்ட தகவல்களை பகிர்றதுக்குள்ள நான் ஒன்று அவர்களின் அனுமதியை பெற்று பகிர்றேன், நான் ரெண்டு அவர்கள் விருப்பம் இல்லாட்டிக்கு நான் அதில் பகிர்ந்து கொள்வது இல்லை. இந்த அடிப்படையில் என்னுடைய தனிப்பட்ட தகவல்கள் இணையத்தில் உலாவுறது. நான் நினைக்கிறேன் இந்த வீடியோவில் கன விஷயங்கள் நான் ஒரே குழப்பமாக காய்ச்சி கொண்டிருக்கிறேன் என்று. அப்போ இதோட இதை முடிச்சுக்கொண்டு இன்னும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.